Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீராத நோய்கள் தீர ஜெபிக்க வேண்டிய சப்த சிரஞ்சீவி மந்திரத்தினை நாம் இன்று sapthami யில் ஜெபிக்கப் போகிறோம். தீராத நோய்கள் விரைவாக தீர சப்த சிரஞ்சீவிகளை நினைத்து அவர்களுக்கான மூல மந்திரங்களை உச்சரித்து வந்தால் தீராத நோய்கள் தீர்ந்து நல்ல ஆரோக்கியத்துடன் வாழலாம். சிரஞ்சீவி என்றாலே நம் எல்லோருக்கும் ஞாபகத்திற்கு வருவது ஆஞ்சநேயர் மட்டும்தான். ஆனால் அனுமனை தவிர மேலும் 6 சிரஞ்சீவிகள் உள்ளனர். ராமாயணத்தில் ராமபிரானுக்கு சேவகனாக இருந்து சீதாதேவியை இலங்கையிலிருந்து மீட்டெடுக்க மிகவும் உதவியவர். இதனால் சீதாதேவியால் எப்போதும் சிரஞ்சீவியாக இருப்பாய் என்ற வரத்தை பெற்றவர் ஆஞ்சநேயர். இவரை தவிர மேலும் 6 பேர் சிரஞ்சீவி வரம் பெற்றுள்ளனர். சப்த சிரஞ்சீவிகள் அனுமன், விபீஷணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்கண்டேயர், வியாசர், பரசுராமர், அஸ்வத்தாமன். இந்த 7 சிரஞ்சீவிகளை நினைத்து அவர்களுக்கான மூல மந்திரங்களை உச்சரித்து வந்தால் தீராத நோய்கள் தீர்ந்து நல்ல ஆரோக்கியத்துடன் வாழலாம். சிரஞ்சீவிகள் மந்திரம். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமக. ஓம் ஸ்ரீ பரசுராமாய நமக. ஓம் ஸ்ரீ மார்கண்டேயர் நமக. ஓம் ஸ்ரீ மகாபலி சக்கரவர்த்தி நமக. ஓம் ஸ்ரீ வேதவியாசாய நமக. ஓம் ஸ்ரீ அஸ்வத்தாமா நமக. ஓம் ஸ்ரீ விபீஷணாய நமக. வலது கையில் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்துக்கொண்டு அதில் 1-2 அருகம்பில் போட்டு வடக்கு நோக்கி நின்று அல்லது அமர்ந்து 7 சிரஞ்சீவிகளுக்கான மந்திரத்தினை 21 முறை ஜெபிக்க வேண்டும். பின்னர் அந்த நீரை அருந்தி வந்தால் தீராத நோய்கள் தீர்ந்து நல்ல ஆரோக்கியம் பெறலாம். அதோடு அகால மரணம் ஏற்படாமலும் காக்கும். உடல் நலம் இல்லாதவர்களுக்காகவும் இந்த மந்திரத்தினை ஜெபிக்கலாம். உடல் நலம் இல்லாதவர்கள் உடல் நலம் விரைவில் தேறி வர அவர்கள் எழுந்தவுடனும் உறங்கும் முன்னரும் 7 முறையாவது அவர்கள் முன் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் ஏதேனும் மருந்து உட்கொண்டு வந்தால் மருந்து சாப்பிடும் முன்னர் இந்த மந்திரங்களை ஒரு முறையேனும் ஜெபித்து வந்தால் அவர்களின் நோய் விரைவில் குணமடைந்து உடல் நலம் பெறுவார்கள். நாம் நமக்காகவும் உடல் நலம் இல்லாதவர்களுக்காகவும் அனைவருக்குமாக இந்த சிரஞ்சீவி மந்திரங்களை ஜெபிப்போம்.